குட் மார்னிங் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். அழகான மார்கழி பெருவிழா நடந்து கொண்டிருக்கிறது. இப்பொழுது வந்து 8, இன்னைக்கு வந்து புதன்கிழமை, மார்கழி மாதம் 24 தேதி ஆகிவிட்டது. நம்ம வந்து அழகான இந்த மார்கழி பெருவிழாவினோட இதில் இருந்துகிட்ருக்குறோம். சரி, ஆண்டாள் திருவடிகளே சரணம், ஆழ்வார் திருவடிகளே சரணம். அதாவது பக்தனை பார்க்க நம்ம தான் வந்து தெய்வத்தை பார்க்க போவோம் நம்ம வந்து, ஆனால் பக்தனையே பார்க்க ஸ்ரீரங்க பெருமான் வருகிறார். ஸ்ரீரங்கத்தில் கூரத்தாழ்வார் ஆண்டாள் தம்பதிகளுக்கு இரட்டை ஆண் குழந்தைகள் பிறந்தன. ஒன்று பராசரப்பட்டர், இன்னொன்று வேத வியாசப்பட்டர். ஆயக்கலைகள் 64ஐயும் அழகாக ரொம்ப கற்று இருக்கிறாங்க. இதனால் வந்து இதில் வந்து பராசரப்பட்டர் வந்து ஆயக்கலைகள்லாம் ரெண்டு குழந்தைங்களையுமே வந்து ரொம்ப அழகாக வர்றாங்க. இதில் வந்து பராசரப்பட்டர் வந்து எப்பொழுதுமே அழகாக நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்கிறார்கள். அந்த இதில் வந்து பராசரப்பட்டர் வந்து எப்பொழுதுமே அம்மாவை தான் போய் தரிசனம் பண்ணுவாங்க, அம்மாவுக்கு சேவை செய்வாங்க, வந்துடுவாங்க, பண்ணுவாங்க, பிடிப்பாங்க. ஏன்னா ரங்கநாத பெருமானை பார்க்க போகிறதே இல்லை. ஏன்னா அவருக்கு ரொம்ப பயம். என்னென்னா அவர் வந்து பக்தர்களுக்கு ஒரு மாதிரி ஒரு அன்பானவராகவும், அதாவது தீயவர்களுக்கு ஒரு ஆக்ரோஷமாகவும் இருப்பார். அவர் எந்த நேரத்தில் எப்படி இருப்பாருன்னு தெரில. எனக்கு பயமாக இருக்குது. அந்த பயத்தினோட இதுதான். ஒரு வீட்டில் அம்மா எப்படியோ அம்மா அப்பாவுக்கு எப்படியோ, நம்ம அப்பாவுக்கு எப்போவுமே கொஞ்சம் பயந்து தான் இருப்போம். அது போல் அவர் வந்து அப்பா பக்கமே போக மாட்டார். அம்மாவை மட்டும் பார்த்துட்டு பார்த்துட்டு செஞ்சுட்டு சேவை பண்ணிட்டு வந்துடுவார். இதற்கு வந்து ஸ்ரீரங்க பெருமான் வந்து அம்மாட்ட கேட்குறாங்க, என்ன இந்த பராசர பட்டர் என்னை பார்க்கவே மாட்டேங்கிறான், உன்னையவே இது பண்ணுறான் பிடிக்கிறானே அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. ஏன் நீ சொல்ல மாட்டியா அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு வந்து இல்லை இல்லை, நான் என்ன பண்ணுறது, நீங்கள் உங்களோட பிரியம், நீங்கள் என்ன செய்கிறீங்களோ செய்யுங்கன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அவர் வந்து பராசர பட்டரை பார்க்கணுன்னு ரொம்ப ஒரு ஆவலோட அம்மாட்ட சொல்கிறாங்க. சரி, நான் உன்னோட வடிவு கொண்டு நான் வரேன், அவனை பார்க்கணுன்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது அப்படின்னு சொல்லும் பொழுது உடனே அவர் வந்து அம்மாவனோட வேடத்தில் வராரு. இது அந்த வேடத்தில் வரும்பொழுது அவர் அப்படியே பராசரப்பட்டர் வந்து எப்பொழுதும் அம்மாவுக்கு பூ மாலை சூட்டுறது எல்லாம் செய்கிறது சேவை செய்கிறது அப்படியே காலில் இருந்து பார்க்குறாரு. காலில் இருந்து பார்த்து அம்மான்னு இது பண்ணும் பொழுது அவருடைய கண்களை பார்த்துட்றாரு. பார்த்த உடனே இவருக்கு எப்பொழுதும் கருணை மழை பொழியும் இந்த அம்மாவனோட கண்கள் இது இல்லையே, ஆஹா, இது வந்து வந்திருப்பது எம்பெருமான் தான் அவர் கண்டுபிடிச்சிடுறாரு. எம்பெருமானேன்னு அப்படியே விழுந்து வணங்குறாரு. ஆமாம், நீ ஏன் என்னை பார்க்க வர மாட்டேங்கிற, எனக்கு சேவை என் அம்மாவுக்கு மட்டும்தான் செய்வியா, எனக்கும் செய்யணும்னு எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குன்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்கிறாரு. அப்படியே பராசர பட்டர் வந்து அப்படியே காலில் விழுந்து கண்ணீர் மல்க அவர் அப்படியே இது பண்ணுறாங்க. பராசர பட்டரனுடைய இது அதுதான். அதுதான் பராசர பட்டனுடைய இன்றும் ஸ்ரீரங்கத்தில் இப்போ பகல் பத்து உற்சவம் நடந்து கொண்டிருக்கிறது. பகல் பத்து ராப்பத்துன்ற உற்சவம் 4000 திவ்ய பிரபந்த பாராயணம் பண்ணுவாங்க. அதில் வந்து 10வது நாள் ஸ்ரீரங்கத்தில் வந்து இன்றும் அந்த விழா வந்து நடந்து கொண்டிருக்கிறது மோகினி அவதாரமாக. அதற்கு ஸ்ரீ வைகுண்ட ஏகாதசிக்கு அடுத்தது வர்றது ராப்பத்து. சரி, பெருமாள் எப்பொழுது நமக்கு அருள் கிடைக்கும் அப்படின்னு சொல்கின்றார்கள். அதாவது வறியவர்களுக்கு உதவணும், வஸ்திர தானம், நீர் கொடுங்க, தவித்த வாய்க்கு தண்ணீர் கொடுக்கணும்னு நம்ம சொல்லுவாங்க. எப்பொழுதும் எங்கள் அப்பாவும் சொல்லுவார், யார் கேட்டாலும் தண்ணி மட்டும் இல்லைன்னு சொல்லக்கூடாது, யார் வீட்டுக்கு வந்தாலும் முதல்ல தண்ணி தான் கொடுக்கணும். வஸ்திர தானம், நீர் தானம், தவித்த வாய்க்கு தண்ணீர், குடை தானம் செய்யலாம், குடை தானம் செய்யலாம். வயதானவர்களுக்கு செருப்பு தானம், குடை தானம், அன்னதானம் அப்படின்னு செய்யலாம். அதே மாதிரி நாம் வந்து அன்னத்தை என்றைக்குமே அவமதிக்கக்கூடாது. அந்த அன்னத்திற்காக தானே நாம் இது பண்ணுறோம். அதனால் வந்து அன்னத்தை நாம் வந்து எப்பொழுதுமே இது பண்ணக்கூடாது. சரி, வைகுண்ட ஏகாதசி அன்னைக்கு எப்படி வராரு அப்படிங்கும்போது தான் அரையர் சேவைன்னு நடக்கும். ராப்பத்து பகல் பத்து உற்சாகத்தில் வந்து அரையர் சேவைன்னு நடக்கும். இந்த 4000 திவ்ய பிரபந்தத்தை வந்து அவங்க வந்து இயலிசை நாடகம் வடிவில் பாடி ஆடி அந்த வடிவில் பாடுறது ஆடுறது அந்த லயம் கொண்டு வேஷம் போட்டுட்டு அந்த இயலிசை நாடகம் அவர்களோட தோற்றமே வேறு மாதிரி இருக்கும். அந்த மாதிரி வந்து அவர்கள் வந்து அவர்கள் ஸ்ரீரங்க பெருமானுக்கு சேவை சாதிப்பார்கள். அப்போ வந்து அப்போ ஸ்ரீ வைகுண்டத்தில் சரி அவரே அந்த வைகுண்ட வாசலை வந்து வராரு என்று நம் பக்தர்களோடு பக்தர்களாக வைகுண்ட வாசல் வரணும். வைகுண்ட வாசலுக்கு எப்படி வரணும்? வந்து எல்லோரும் ஆன்மாவாக வருகிறது சமர்ப்பணம். அதாவது அவர் வராரு, அலங்காரம் பண்ணிட்டு அந்த மூலவ உற்சவ இதிலிருந்து வராரு. அப்போ வருகின்ற பொழுது ஒரு கிணறு ஒன்று இருக்கும். இன்றமும் ஸ்ரீரங்கத்தில் அந்த விரதா, அதாவது வைகுண்டத்தில் இருக்கும் விரஜா நதியில், விரஜா நதியில் குளிச்சா இது பண்ணால் தான் நாம் வந்து வைகுண்டத்துக்கே போக முடியும். இல்லைன்னா வைகுண்டத்துலேயே அந்த விரஜா நதியிலேயே நம்ம இதாகிடும். விரஜா நதி அந்த கிணறு வந்து விரஜா நதிக்கு நிகரானது. அந்த கிணற்றில் இருந்த ஒரு நீரை வந்து ஸ்ரீரங்க பெருமானோட பாதத்தில் சமர்ப்பிப்பாங்க. அவர் வந்து அப்படியே வருவார். சமர்ப்பிச்சுட்டு வந்து ஸ்ரீ வைகுண்டம் அந்த சொர்க்க வாசல் அப்படியே சிங்க இது வரைக்கும் மெல்ல வருவார். அந்த விரஜா நதியில் குளித்தோன்னே ரொம்ப வேகமாக ஒரு சிங்கம் குகையிலேருந்து வர்ற மாதிரி அதில் வந்து வெளியில் இருப்பார். பக்தர்கள்லாம் முன்னாடி நம்ம சொர்க்கவாசலுக்கு முன்னாடி இருப்போம். அவர் வந்து அந்த அரையர் சேவை பண்ணி அரையர்கள் எல்லாம் சேவைகள் பண்ணிட்டு, அதாவது ஸ்ரீ வைகுண்ட பெருமானுக்கு 4000 திவ்ய பிரபந்தத்தை வந்து இயலிசை சமர்ப்பணம் அரையர்கள் அவர்கள் புடைசூழ வருவார். வந்துட்டு வேக வேகமாக வருவார். இது வந்து 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் இருக்கும். அவ்வளோ கூட்டத்தில் அப்படியே சொர்க்கவாசல் கதவை திறந்த உடனே அப்படியே முன்னும் பின்னும் 1 மணி நேரம். ஐயோ நம்பெருமான் நம்ம பக்கத்தில் பார்க்க முடியலையே அவ்வளோ கூட்டத்தில் நினைக்கும் முன்னாடி வருவார், உடனே பின்னாடி போவார், உடனே முன்னாடி வருவார். இதே 1 மணி நேரம் 1.5 மணி நேரம் நடக்கும். இதுதான் ஸ்ரீ வைகுண்ட பெருமானோட சொர்க்கவாசலனோட இது. எல்லா ஊர்லேயுமே இருக்கும். நாம் ஒரு வாசல் வழியாக போய்ட்டு இந்த சொர்க்க வாசல் வழியாக நாம் வந்து வருவோம். பகல் 10 வைகுண்ட ஏகாதசி அன்னையிலேருந்து ராப்பத்து நம்மாழ்வார்கள் அருளி செய்த 4000 திவ்ய பிரபந்தம் இயலிசை நாடகம் என்ற இதில் வந்து அதை கொடுப்பாங்க. ரங்கநாதா அரையர் சேவை வந்து ரொம்ப நடக்கும். சைவத்தையும் வைணவத்தையும் நாம் வந்து சைவமும் வைணவமும் ஒன்று தான். சைவர்கள் வைணவர்கள்ங்கிறது வந்து நாயன்மார்கள் 63 பேர்கள், ஆழ்வார்கள் 12 பேர்கள். நாம் வந்து எப்பொழுதுமே சைவமும் வைணவமும் ஒன்று தான், அவர்களுக்குள் பேதம் இல்லை. ஆனால் நாம் வந்து வணங்குகின்ற இதுதான் இதாக இருக்கும். சரி, திருக்கோஷ்டியூர் ராமானுஜர், திருக்கோஷ்டியூர் நம்பிக்கை மற்ற வந்து ராமானுஜர் வந்து ஸ்ரீரங்கத்திலேருந்து ஒரு 150 கிலோமீட்ரு 18 முறை அவர் நடந்து நடந்து போய் இன்று போய் நாளை வா, ஒவ்வொன்றுக்கும் ஒன்று ஒன்று சொல்லிவிட்டு இன்றைக்கி போய் இதை விட்டுட்டு வா, அன்றைக்கி போய் அதை விட்டு, அதாவது நம்ம இறைவனோட பாதங்களை அடையணும்னா நம்ம முற்றும் துறந்து ஒரு மனதில் எதுவுமே இல்லாமல் இருக்கணும். ஆசையை துறக்கணும், இதை துறக்கணும், அது அப்போ சொல் 18 முறை நடக்கிறாரு. அப்போ வந்து அவர் வந்து ஒரு அந்த தத்துவ மந்திரத்தை வந்து 3 தத்துவ மந்திரத்தை அவர் வந்து சொல்லி கொடுக்குறாங்க, சொல்கிறாரு. ஓம்னா அவர் கடைசியாக 18வது முறை போகும் பொழுது தான் ஸ்ரீரங்கம் 150 கிலோ அப்போல்லாம் நடந்தே தான் போகணும். போகும் பொழுது ராமானுஜர் வந்து திருக்கோஷ்டியூர் நம்பிக்கிட்ட வந்து அவர் அந்த ஒரு மந்திரத்தை சொல்கிறாரு. நீ யாருக்கும் சொல்லக்கூடாது, நீ சொர்க்கத்துக்கு போவ, ஆனால் அந்த மந்திரத்தை சொல்லிட்டாக்கா யாருக்குமே நீ சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லும்போது அந்த மந்திரத்தை சொல்கிறாரு. அதுதான் ஓம் நமோ நாராயணா.
ஓ நமோ நாராயணா அப்படின்னு சொல்லிட்டு, ஓ இதை வந்து சொன்னாக்கா சொர்க்கத்துக்கு போவாங்க, அப்போ உலக மக்கள் எல்லாருக்கும் போகிறேன்னு சொல்லிட்டு அந்த கோபுரத்து மேலே ஏறி நின்று நம்ம ஊர் மக்களை எல்லாம் கூப்பிட்டு ஓம் நமோ நாராயணாயன்ற மந்திரத்தை வந்து அவர் சொல்கிறாரு. அப்போ ராமானுஜரை வந்து திருக்கோஷ்டியூர் நம்பியே கட்டி அணைச்சிக்கிறாரு. எனக்கு என் மனசில் இல்லாததை உன் மனசில் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இதுதான் நான் ராமானுஜர் வகுத்த இதுதான் பாஞ்சராத்திர ஆகமம். அதாவது 2 ஆகமங்கள் இருக்குது. 2 ஆகமத்தில் வந்து ஒன்று வந்து பாஞ்சராத்திர ஆகமம். பாஞ்சராத்திர ஆகமத்தை வந்து இன்றும் கடைபிடிக்கிறது வந்து 2 இது. பாஞ்சராத்திர ஆகமம் வந்து நாம் வந்து 1.5 கோடி, அது நான் ஏற்கனவே ஒரு தடவைக்கு சொல்லியிருக்கேன். பாஞ்சராத்திர ஆகமம் வேதத்திற்கு முன்னோடியான பழமையானது. வைகானசாகமம் பாஞ்சராத்திர ஆகமம் இன்றும் அங்கே வந்து பாஞ்சராத்திர ஆகமம் தான் ஸ்ரீரங்கத்துலேயும். ஆனால் திருப்பதியில் வந்து வைகானசாகமத்தை தான் பின்பற்றுறாங்க. அதனால் வந்து இதை பற்றி நாம் சொல்கிறது வந்து ரொம்ப லேட் ஆகிடும், இன்னும் நிறைய நேரம் ஆகும். பாஞ்சராத்திர ஆகமம் வைகானசாகமங்கிறத அது உங்களுக்கெல்லாம் தெரியாது இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அறம்பெயரும் கிடந்திங்க படியாய் கிடந்து உன் பவளவாய் காண்பேனும். அதனால் நம்ம என்ன சொல்கிறது, திருப்பாவை திருவெம்பாவை, அதாவது ரிக் யஜூர் சாம அதர்வண வேதங்களுக்கு விட சிறப்பானது திருப்பாவை. அதில் இதுக்கு ஒரு கதை இருக்குது, நான் அதை அப்புறம் விரிவாக சொல்கிறேன், இப்போ நேரம் இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்னால் முடிந்த ஆன்மீக தகவலை தரேன். வந்து என்னோடய ஷார்ட்ஸ் வீடியோ பார்க்குற அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றி. ரிக் யஜூர் சாம அதர்வண 4 வேதங்களுக்கு படித்த அதைவிட சிறப்பானது திருப்பாவை. அதனால் திருப்பாவை பாராயணம் பண்ணுங்கள், திருப்பாவை திருவெம்பாவை பாராயணம் பண்ணுங்கள். அவ்வளவு ஒரு சிறப்பான ஒரு இது, இதை விட அதிகமாக நம்ம சொல்கிறதுக்கு இல்லை. ஓகேங்க ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் சந்திப்போம். ஆண்டாள் திருவடியிலே சரணம். ஓம் ஓம் ஸ்ரீ ராமானுஜாய நமக. ஆழ்வார் திருவடியிலே சரணம். ஓகேங்க. அடுத்த வீடியோ.